நான் எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கேன். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் காஞ்சிபுரத்துலேருந்து வாலாஜா செல்லக்கூடிய சாலையில் தாங்கின்னு ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் தான் இருக்கோம். அந்த கிராமத்தில் ரோட்டு மேலே பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம கல்விக்கு கடவுள் யாருன்னா சரஸ்வதி. அதே மாதிரி அந்த சரஸ்வதி ஞானம் பெற்றவர் கம்பர் சொல்லுவாங்க. அந்த கம்பருக்கும் சரஸ்வதிக்கும் ஒரு கோயில் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த கோயிலை தான் பார்க்க வந்திருக்கோம். சரஸ்வதிக்கு தமிழ்நாட்டில் சில இடங்கள்ல தான் தனியாக கோயில் அமைக்கப்பட்டிருக்கு. அது மாதிரி அந்த காஞ்சிபுரத்தில் இருக்க தாங்கி கிராமத்துலையும் இந்த கோயில் அமைக்கப்பட்டிருக்கு. தனியாக அந்த கோவில் அமைக்கப்பட்டிருக்கு. ஒரு சிறப்பு வாய்ந்த பழமையான கோவிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே பாருங்க, இதான் கோவிலோட அமைப்பு. சரஸ்வதி கம்பர் நீர்காத்தவள்ளி திருக்கோவில். இந்த மூணு தெய்வங்கள் உள்ள இருக்கு. அதாவது சரஸ்வதி இருக்காங்க, கம்பர் இருக்காங்க, நீர்காத்த வள்ளின்னு சொல்லக்கூடிய ஒரு அம்மனும் உள்ள இருக்காங்க. அதை பார்க்க தான் வந்திருக்கோம். பேர் கோயில்கிட்ட பாருங்க, அழகான தாமரை குளத்தை பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. தாமரை இலைகள் காணப்படுது அழகா. இந்த குளம் முழுக்க மூடி இருக்கு பாருங்க. அந்த தாமரை பூக்கள்லாம் காணப்படுது. வாங்க கோயிலுக்குள்ள போலாம். சரஸ்வதி திருக்கோவில். அந்த சரஸ்வதி பாத்தீங்கன்னா இங்க வந்து கையில் வீணையோட காட்சி கொடுக்குறாங்க. கையில் வீணையோட இருக்காங்க. நம்ம சரஸ்வதிக்கு தனியாக தமிழ்நாட்டுல அநேக இடத்துல கோயில்கள் இல்லை, இங்க கோயில்கள் காணப்படுது. மேல பாருங்க, சுதை சிற்பம் பாக்குறோம் பாருங்க. சரஸ்வதி மேல சுதை சிற்பத்துல இருக்காங்க. ரெண்டு பக்கம் அன்னப்பறவை இருக்கு பாத்தீங்களா. அப்படியே கீழே பாருங்க, பலிபீடம் இருக்கு. பலிபீடத்துக்கு அவங்க வாகனமான அன்னப்பறவையும் இங்கேயே வச்சிருக்கிறாங்க. பலிபீடமும் அன்னப்பறவையும் இங்க இருக்கு. உள்ள பாருங்க, சரஸ்வதி வந்து வீணையோட வீற்றிருக்காங்க. அந்த பக்கம் கம்பர் இருக்காரு, கவிச்சங்க சக்கரவர்த்தி. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நீர்கார்த்த வள்ளி அவங்க இருக்காங்க. ரெண்டு பக்கம். உள்ள சரஸ்வதி பாருங்க, வீணையோட உட்கார்ந்து இருக்கிறாங்க பாருங்க. கல்விக்கே கலைவாணி தான் கல்விக்கே உருத்தான தெய்வம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த கலைவாணிக்கு ஒரு தனி கோவில் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்துல அமைஞ்சிருக்கு. இது கோயிலோட வெளிப்பிரகாரம் பாருங்க. இது ரொம்ப பழமையான கோவில். இந்த கோவில் விமானத்தை பாருங்க. அதே முன்னாடி பாருங்க, ராஜகோபுரம் மாதிரி அமைச்சிருக்காங்க பாருங்க. ஒரே ஒரு இதை வச்சும் ஒரு விமானம் அப்படி உள்ள வர்றதுக்கும் அமைச்சிருக்கிறாங்க. இந்த கோவில் யாரால கட்டப்பட்டது, என்ன கட்டப்பட்டதுன்னு ஒன்றும் கல்வெட்டு காணப்படலை. ஆனா ரொம்ப பழமையான கோவில்.
இங்கேயும் சரஸ்வதி இருக்காங்க பாருங்க. விமானத்துலேயும் சரஸ்வதி வச்சிருக்கிறாங்க. கலைவாணி, கலைவாணி என்றாலே சரஸ்வதி தான். அந்த சரஸ்வதிக்கு தனி கோவில் அமைஞ்சிருக்குன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இந்த கிராமத்துல தான் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலை விட பழமை என்பதை இங்கே பாருங்களேன், இந்த தூண்களில் பார்க்கலாம். இங்கே வந்து பல விதமான சிற்பங்கள் காணப்படுது பார்த்தீங்களா. ஆமை வடிவத்தில் பெருமாள் இருக்காரு. இங்கிட்ட சிவன் இருக்காங்க பாருங்க. இங்கிட்ட சிவனுடைய இது இருக்கு. இங்கேயும் பாருங்க, இங்கேயும் ஆமை வடிவத்தில் இருக்காரு, கூர்மா அவதாரம் எடுத்திருக்காரு. அது இங்கே பாருங்க, ஆஞ்சநேயர் இருக்காரு பாருங்க, ஆஞ்சநேயர் இருக்காரு. இங்கே பெருமாளை பாருங்க, அந்த பக்கம் மேலே பாருங்க அன்னம் இருக்கு. இந்த மாதிரி இதெல்லாம் இந்த தூண்களில் காணப்படுது. இந்த பக்கம் வந்து பாருங்களேன், பாருங்க கருடாழ்வாரோட சிலை இருக்கு. அந்த பக்கம் பெருமாள், இந்த பக்கம் கருடாழ்வார் இருக்கு. இதுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியல, சிற்பங்கள் இருக்கும். ஏன்னா அதுல செவர் வச்சுட்டாங்க. ஏன்னா இந்த மண்டபம் காரணம் கருதி சிலையை இந்த இதை வந்து ஒட்டி கட்டியிருக்காங்க, பாதுகாப்பாக இருக்கட்டும்னு சொல்லி இதை கட்டியிருக்கிறாங்க. இந்த கோவில் வந்து ரொம்ப பழமையான கோவில். இந்த கோவில் நீங்க காஞ்சிபுரம் வந்தீங்கன்னா இந்த கோவிலை வந்து பாருங்க. கண்டிப்பாக அந்த சரஸ்வதியோட அருள் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா கம்பருக்கு நீர்காத்த வள்ளிக்கு எல்லாம் சேர்ந்து ஒரே இடத்துல கோயில் அமைச்சிருக்கிறாங்க. அதாவது நம்ம குழந்தைகள் படிக்கணும், நல்ல அறிவு திறன்பட செயல்படணும்னா சரஸ்வதி வணங்குவாங்க. அந்த சரஸ்வதி வந்து கல்விக்கு உருத்தான கடவுள், ஞானத்தை அருளக்கூடியவர், படிப்பை தரக்கூடியவர் அந்த சரஸ்வதி. அப்படி நம்ம அருள் வேண்டி வரவங்க வேண்டி இப்போ குழந்தைங்க நல்லா படிக்கணும்னா அந்த கோவிலுக்கு வாங்க. அந்த கோவிலில் நல்லா எப்படி சொல்றது, நான் வந்து நம்ம வேண்டிக்கிட்டோம்னா கண்டிப்பாக குழந்தைகள் படிக்கும்னு சொல்றாங்க. இந்த ஏரியாவில் இருக்கவங்க சொல்றாங்க, சரஸ்வதி பூஜை அன்னைக்கு இந்த கோவில் நல்லா சிறப்பாக இருக்கும் அப்படின்றாங்க. இப்போதான் சரஸ்வதி பூஜையில இப்போதான் ஒரு மாசம் முன்னாடி தானே முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம இந்த காஞ்சிபுரத்தில் கோயில் எடுக்க வரும்போது இந்த கோவில் நம்ம கண்ணில் பட்டுச்சு, இந்த கோவில் நம்ம எடுத்து போட்டிருக்கோம். நீங்களும் வந்தீங்கன்னா காஞ்சிபுரம் வரும்போது காஞ்சிபுரத்துல இருந்து வாலாஜா செல்லக்கூடிய ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் தான் அந்த தாங்கின்ற கிராமம் அமைஞ்சிருக்கு. ரோட்டு மேலேயே கோவில் இருக்கு. இங்க பாருங்க, மெயின் ரோடு தெரியுது பார்த்தீங்களா? இங்க இருந்து பார்த்தீங்கன்னா இந்த மெயின் போற வண்டிகள்லாம் தெரியும். இது மெயின் ரோடு தான். இது காஞ்சி டு வாலாஜா போறது. இந்த ரோடு வந்து மெயின்லேயே கோயில் அமைஞ்சிருக்கு, மெயின் ரோட்லேயே அமைஞ்சிருக்கு. கண்டிப்பா நீங்களும் காஞ்சிபுரம் வந்தீங்கன்னா இந்த சரஸ்வதி கோயிலுக்கு வாங்க, வந்து நீங்களும் வணங்கிட்டு போங்க. எல்லாம் வல்ல அந்த சரஸ்வதி உங்களுக்கு குழந்தைகளுக்கு நல்ல அறிவையும் நல்ல ஒரு கல்வியும் தருவாங்கன்னு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன்.